புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று மாநில அளவில் சாதனை புரிந்துள்ளது. பள்ளி மாணவன் செல்வன் கார்த்திகேயன் 592 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். மாணவி கோபிகா 590 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவன் ராம் பிரகாஷ் 589 மற்றும் மாணவன் மனிஷ் அரவிந்த் 589 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். தேர்வு எழுதி அனைத்து மாணவர்களும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். பல மாணவர்கள் பல பாடங்களில் 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சாதனை புரிந்த மாணவ மாணவியரை பள்ளி தாளாளர் டாக்டர் KP Christyraj அவர்கள், முதல்வர் திருமதி ஜெயந்தி ராணி ஆகியோர் மற்றும் துணை முதல்வர் திரு ஆரோக்கியதாஸ் ஆகியோர் இணைந்து பொன்னாடை போர்த்தி பாராட்டினர். மேலும் இப்பள்ளி மாணவி சீதாலட்சுமி வரலாறு பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது பள்ளியின் அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களும் வெற்றி பெற்ற மாணவர்களின் பெற்றோர்களும் உடனிருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஊட்டி விடுற மாதிரி ஸ்வீட் ஏதாவது ஊட்டி விடுற மாதிரி ஒரு சாக்லேட்.